தெய்வ நம்பிக்கை. எல்லோரும் சாமி கும்பிட்ட உடனே சாமி நமக்கு வந்து அருள் தரணும்னு ஆசைப்படுவோம். பல பேருக்கு அந்த பாக்கியம் கிட்டுறதில்லை. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மற்றவர்களுடைய ஆலோசனையை தேடுவாங்க. அந்த ஆலோசனையின் மூலமாக பல இடத்துக்கு அவங்க போவாங்க. ஒவ்வொருத்தர் அவங்களுக்கு தெரிஞ்ச இடத்த ஒன்று சொல்லி விட்டுருவாங்க. பொதுவாக மனிதன் சுற்றலிலே விடப்படுகிறானே தவிர சரியான இடத்தை சுட்டி காட்டப்படுறது இல்லை. இதுதான் இன்றைய உலகத்தில் நடந்துக்கிட்டு இருக்கிற நிகழ்ச்சி. ஏன் நாம் வெளியே போகணும்? தெய்வம் நம்மை தாண்டி வருவான்ற ஒரு எண்ணம் நமக்கு இருக்க வேண்டாமா? உன் மனதிலே இடத்தை கொடு, உன்னை பற்றி நீ சிந்தி, தெய்வம் தானாக வந்து நிற்கும். மனதிலே கபடம் இருக்கக்கூடாது, கள்ள புத்தி இருக்கக்கூடாது. நேர்மையை மட்டுமே நிலைநிறுத்தி நீ அழைத்து பார், உன்னிடத்திலே தெய்வம் வந்து பேசும். இதை சோதித்து பாருங்கள். நான் வெற்றி கண்டேன், நீங்களும் வெற்றி காணுங்கள். எல்லாம் இன்பமயம்.